அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். எச்சரிக்கை விடுத்த அமித்ஷா, நடுங்கி போன நக்சலைட்டுகள், விஸ்வரூபம் எடுக்கும் இளையராஜா விவகாரம். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நீங்களாகவே உங்களுடைய ஆயுதங்களை கொண்டு வந்து கைவிட்டு சரணடைஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வழி, ஒரு பொது மன்னிப்பை ஏற்படுத்தி கொடுக்க நான் தயாரா இருக்கேன். இல்லை மறுபடியும் நீங்க இதே பாணியை தொடர்ந்தீங்க அப்படின்னா அதற்கு பிறகு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களினுடைய குண்டுகள் தான் உங்களுக்கு பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா நக்சலைட் கூட்டங்களினுடைய நடுமண்டியில நறுக்குன்னு ஆணி அடிச்சிருக்காரு அமித்ஷா அவர்கள். அமித்ஷா விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை இப்ப மிகப்பெரிய அளவுக்கு நக்சலைட்டுகள் மத்தியில ஒரு இடியா வந்து இறங்கியிருக்கு. இரண்டாவது விஷயம், இளையராஜா அவர்களை கருவறைக்குள்ள விடலைங்க. இதுதாங்க பாருங்க, இதுதாங்க சனாதன தர்மம், இதுதாங்க இந்து மதம், அதுதாங்க இது, இதுதாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் என்ன நடந்தது, என்ன அங்க உண்மையாகவே என்ன நிகழ்ந்ததுன்னே தெரியாம அந்த விஷயத்தை வந்து பெரிதுபடுத்தி இந்து மதத்துக்கு எதிராக ஒரு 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 பிம்பத்தை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பொய்யான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், இளையராஜா விவகாரம். தொடர்ந்து சமூக வலைதளங்கள் முழுக்கும் இளையராஜா அவர்களை கருவறைக்குள்ள விடலைங்க, ஐயையோ பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி இதுவரைக்கும் கோவிலின் மீது பற்றே இல்லாத நபர்கள், இந்து கடவுள்கள் இல்லையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நபர்கள், அந்த கூட்டம்லாம் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் இளையராஜா அவர்களுக்காக குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்தையும் இந்து கோவில்களையும் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா அங்க என்ன நடந்ததுன்னே தெரியாம ஏதோ ஒரு செய்தி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாய்க்கு வந்த மாதிரி திசை திருப்பி மடை மாற்றி தேவையில்லாத சில விஷம கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நான் அந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்த்தேன். இளையராஜா அவர்களுக்கு எந்த விதமான மரியாதை குறைவான ஒரு சம்பவமும் அங்கே நடக்கலை. குறிப்பாக என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடைபெற்ற திவ்ய பாசுரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இசை கச்சேரி நாட்டிய அஞ்சலி அந்த நிகழ்ச்சி அங்கே நடந்திருந்தது. அதற்கு இளையராஜா அவர்கள் போய் கலந்துக்கிட்டாரு. அங்கே புகழ்பெற்ற ஒரு கோவிலான ஆண்டாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய போனார். அவர் போன உடனே அந்த கோவிலின் சார்பாக பூரண கும்ப மரியாதை அவருக்கு கொடுக்கப்பட்டது. நீங்க பார்க்கலாம், பூரண கும்ப மரியாதை கொடுக்கப்பட்டு அவருக்கு சிறப்பான தரிசனத்தை வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமானுஜர் ஜீயர் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய ஜீயர்கள்லாம் நிறைய பேர் கலந்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் கருவறைக்குள்ள போயிருக்காங்க. சரிங்களா? கருவறைக்குள்ள போகும்போது இளையராஜா அவர்களை கருவறைக்குள்ள விடாம ஜீயர்கள் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான தகவல்களை இவங்க பரப்பிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா கருவறைக்குள்ள நான் மட்டும் இல்லைங்க, நீங்க மட்டும் இல்லை, யார் வந்தாலுமே கருவறைக்குள்ள அந்த சாமிக்கு பூஜை செய்யக்கூடிய நபர்களை தவிர யாரும் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அதுதான் நம்முடைய கோவில்களில் இருக்கக்கூடிய ஆகம விதி. அது நல்லாவே தெரியும் எல்லாருக்கும். கருவறைக்குள்ள நம்ம யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது, போறதுக்கான அனுமதியும் கிடையாது. இதுதான் உண்மை. இதை விட்டுட்டு இளையராஜா அவர்களை மட்டுமே கருவறைக்குள்ள விடலை, அவரை பாருங்க, அவர் வந்து கேவலப்படுத்திட்டாங்க, அவரை வெளியில தள்ளிட்டாங்க, அவரை முடுக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான தவறான தகவல்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதே பழைய காலத்து என்ன சொல்றது, இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்து டெக்னிக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் தான் அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் எல்லாருமே கருவறைக்குள்ள உங்களை விட்டுருவாங்களா, கருவறைக்குள்ள உங்களை விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுவே நம்ம மாற்று மதம் சார்ந்த விஷயங்களை நம்ம பேசுறது இல்லை. முக்கியமா இதை யார் கேட்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க, நம்முடைய கோவில்களை பற்றி தவறான தகவல்களை பதிவு பண்றவங்க, இந்து மதத்தை தப்பா பேசுறவனுங்க, இவனுங்க மட்டும்தான் இதை உடனே தூக்கிட்டு ஓடியாடுறானுங்க. எங்கடா என்ன எங்க நடக்கும், அதை வச்சு எப்படி நம்ம இந்து மதத்துக்கு எதிராக திசை திருப்பி, கோவில்களுக்கு எதிராக திசை திருப்பி, அதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதனாவே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய கேவலமான ஒரு கூட்டம் தான் மறுபடியும் இளையராஜா அவர்களுடைய இந்த விஷயத்தையும் அரசியலாக்கி அதில் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. ஆகம விதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, அதன் அடிப்படையில தான் எல்லாமே நடைபெறும். கருவறைக்குள்ள யாரும் போக முடியாது. மாண்புமிகு பிரதமரே வந்தா கூட கருவறைக்குள்ள போக முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன நடக்குதுன்னே தெரியாம அவருக்கு எந்த விதமான மரியாதை குறைச்சலும் அங்க நடைபெறல. முழுக்க முழுக்க அவருக்கு பூரண கும்ப மரியாதை கொடுத்து அவருக்கு சிறப்பான தரிசனத்தை கொடுத்துருக்காங்க. அதை விட்டுட்டு இதை எப்படா திசை திருப்பலாம், எப்படிடா மடைமாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் தேவையில்லாத விஷயமா கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. தயவு செய்து மக்கள் வந்து இதை நீங்க நம்பாதீங்க. இரண்டாவது விஷயம், அமித்ஷா விசஸ் நக்சலைட் கூட்டம். தம்பி, நான் சொன்னதை சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீங்க மறுபடியும் இதே வேலையை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்களுடைய தோட்டாக்கள் தான் உங்களுக்கு பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா எச்சரிக்கை கொடுத்திருக்காரு அமித்ஷா. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜக்தல்பூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாவட்டத்துல மாநில விளையாட்டுத்துறை சார்பில் ஒரு போட்டி நடத்துறாங்க. அந்த போட்டியில அமித்ஷா அவர்கள் நேரடியாக போய் சிறப்பு விருந்தினரா கலந்துக்கிறாரு. சிறப்பு விருந்தினராக கலந்து அங்க ஸ்பீச் கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல எவ்வளவு நக்சலைட் தொல்லைகள் அங்க நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த கொட்டத்தை அடக்கக்கூடிய வகையில நேரடியாக ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை நீங்க கைவிட்டுட்டு நீங்க பொது மன்னிப்பு கேட்டு சரணடைஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வழியை நாங்கள் காட்டுறோம், உங்களுடைய அந்த வாழ்வுக்கு மறுவாழ்வுக்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்போம், எங்களினுடைய அந்த வேண்டுகோளுக்கு இணங்க நீங்களாகவே வந்து உங்களுடைய ஆயுதங்களை கைவிட்டு சரணடைங்க. அப்படி இல்லை அப்படின்னா வரக்கூடிய 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள இந்தியா முழுவதும் நக்சலைட்டுகளே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்க அந்த இலக்கை நோக்கி பாரத பிரதமர் மோடி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதனால கொஞ்சம் சூதானமா நடந்துக்குங்க. இல்லை அப்படின்னா எங்களினுடைய ஆயுதங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. பார்த்து சூதானமா நடந்துக்குங்க. பொட்டி பொடிக்கையெல்லாம் கட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி நடுமண்டியிலே நறுக்கு ஆணி அடிக்கக்கூடிய வகையில் அமித்ஷா அவர்களுடைய ஸ்பீச் இருந்திருக்கு. அதுலயும் அவர் விடுத்திருக்கக்கூடிய அந்த எச்சரிக்கை நக்சலைட்டுகள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பதற்றத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. சார், நீங்க சத்தீஸ்கர் மாநிலம் அந்த நக்சலைட்டுகள் ஒழிக்கிறதெல்லாம் ஓகே சார், அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டு பக்கமும் கொஞ்சம் பாருங்க சார். இங்க இருக்கக்கூடிய ஒரு சில கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராகவும் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவும் தொடர்ந்து விஷம கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கானுங்க. போற போக்கில் அவனுங்களுக்கும் ரெண்டு அடி போட்டீங்க அப்படின்னா அவனுங்களும் கொஞ்சம் சூதானமா திருந்திப்பாங்க சார்.